தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அந்தியோக்கி என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். 2 மக்கபேயர் நூல் 4ஆம் அதிகாரம் 30ஆம் இறை வார்த்தையிலிருந்து நாம் வாசிக்கின்ற பொழுது அந்தியோக்கி என்ற பெண்மணியை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். கிரேக்க மொழியில் அந்தியோக்கி என்ற பெயரின் பொருள் எதிர்பார்ப்பவர் என்பதாகும். அந்தியோக்கு என்பது அரசரின் பெயர். அப்பெயரின் பெண்பால் வடிவம்தான் அந்தியோக்கி என்ற சுவையான ஒரு செய்தியை மக்கபேயர் நூலானது நமக்கு கொடுக்கின்றது. அந்தியோக்கி என்பவர் 4ஆம் அந்தியோக்கு எபிபான் அரசரின் மறுமனைவி ஆவார் என திருவிவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. செலூக்கிய அரசர் 4ஆம் அந்தியோக்கு சிலிசியா பகுதியில் உள்ள தர்சு, மல்லோத்தா ஆகிய இரு நகரங்களை தம் மறுமனைவி அந்தியோக்கிக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றார். இதற்கு எதிராக அந்நகர மக்கள் கிளர்ச்சி செய்கிறார்கள். எனவே அரசிலே உயர் பதவியிலே இருந்த அந்திரோனிக்கை தமக்கு பதிலாளாக விட்டுவிட்டு அரசர் கலகத்தை அடக்க அந்நகருக்கு விரைந்து செல்லுவதை விவிலியத்திலே நாம் வாசிக்க முடிகின்றது. 4ஆம் அந்தியோக்கு அரசர் தமது மறுமனைவி அந்தியோக்கியின் பொருட்டு தர்சு நகருக்கு அந்தியோக்கிய நகர்களுக்குரிய எல்லா சலுகைகளையும் அளித்தார் என்பதை தர்சு நகர நாணயங்களும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட கிமு 166 சார்ந்த கல்வெட்டுகளும் உறுதி செய்கின்றன. செலூக்கிய அரசர்கள் பிற நாடுகளை போரில் கைப்பற்றும் போது தம் ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளையும் நகர்களையும் தாங்கள் விரும்பும் நபருக்கு விற்கவோ அன்பளிப்பாக கொடுக்கவோ அதிகாரம் பெற்றிருந்தார்கள். எனவேதான் அந்தியோக்கு அரசரும் அந்தியோக்கிக்கு 2 நகர்களை அன்பளிப்பாக கொடுக்கின்றார். ஆனால் அந்தியோக்கி ஒரு பெண்ணாகவும் அரசரின் மறுமனைவியாகவும் இருந்ததால் தான் நகரத்தார் அவருக்கு எதிராக வெகுண்டெழுந்து கிளர்ச்சி செய்தார்கள். நகரின் பிரச்சனைகளில் தலையிடவும் வரி வசூலிக்கவும் கூட அந்தியோக்கிக்கு உரிமை இருந்தது. திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அந்தியோக்கியின் கதையானது ஒரு புனையப்பட்ட கதையாக கூட இருக்கலாம் என்று சிலர் கூறினாலும், அரசர் தம் மறுமனைவிக்கு இரு நகர்களை அன்பளிப்பாக கொடுத்து கௌரவப்படுத்தினார் என்ற செய்தியை தருவதன் வழியாக அரசரின் ஆட்சியை பொறுத்தமட்டில் அரசர் மனது வைத்தால் மட்டுமே ஒரு பெண்ணானவள் அரசில் செல்வாக்கு கொண்டவராக இருக்க முடியும் என்ற அக்கால மக்களின் கருத்தினை நமக்கு எடுத்து வைக்கின்றது. அது அன்று மட்டுமல்ல, இன்றும் நம்முடைய சூழலிலும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலாகத்தான் பார்க்க முடிகின்றது.